ஹாய் உறவுகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மொச்சை பயிர் பிதுக்கு பயிர் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சிலர் இந்த மாதிரி குழம்பை கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. கிராமங்கள்லாம் இந்த குழம்பு அடிக்கடி செய்வாங்க. குறிப்பாக மழை நேரத்தில் அடிக்கடி செய்வாங்கங்க. அதே போல் தமிழ் வருட பிறப்புக்கு கிராமங்களில் எல்லார் வீடுகள்லேயும் முக்கால்வாசி இந்த குழம்பு தான் வைப்பாங்கங்க. இந்த குழம்போட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இந்த பயிரை நம்ம போர் மொச்சைன்னு கேட்டு வாங்கணுங்க. அதை வாங்கி நைட்டில் ஊற போட்டுறணும். ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுன்னா காலையில் எழுந்திரிச்சி இந்த மாதிரி பிதுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம பிதுக்கி எடுத்துகிட்டு பயிரை ஒரு அலச அலசி எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ நம்ம பயிரை அலசி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ இந்த பயிர் நம்மளுக்கு 1/4 கிலோ ஊற போட்டிருந்தோம். நம்மளுக்கு 1/4 கிலோ பயிர் இருக்குங்க. இந்த 1/4 கிலோ பயிருக்கு ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், 2 தக்காளி பழம், ஒரு 2 முருங்கைக்காய், உங்கள்கிட்ட கத்திரிக்காய் இருந்தால் கூட ஒரு 2 கத்திரிக்காய் இதோட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கத்திரிக்காய் என்கிட்ட இல்லாதனால நான் இன்றைக்கி முருங்கைக்காய் மட்டும் சேர்த்து இந்த குழம்பு பண்ணிக்கிற போகிறோம். அதுக்கப்புறமா இப்போ ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு 2 சில்லு அளவு தேங்காய் சில்லு எடுத்துக்கலாம். தேங்காய் சில்லு சேர்த்துட்டு கூடவே ஒரு 1.25 ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா காரத்துக்கு தக்கதானா நீங்கள் வத்தல் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு 5 வத்தல் சேர்த்துருக்கிறேன். இதை தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இப்போ ஒரு மண்சட்டியில் நம்ம குழம்பு வச்சுக்கிற போகிறோம். இப்போ மண்சட்டி எடுத்துருக்கிறேங்க. இப்போ நம்ம இந்த பயரை இந்த மண்சட்டியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம அடித்து வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, இதையும் சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலா சீரகம், தேங்காய் சில்லு, வத்தல், இந்த மூணு பொருள் தான் நம்ம மசாலாவாக சேர்த்துருக்குறோம். இப்போ கொஞ்சமாக மிக்சி சாறை அலசிட்டு தண்ணியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இது கூடவேவும் நம்ம 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் லைட்டாக ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு நல்லா கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் மிக்சிலேயும் அடித்து எடுத்துக்கலாம், இல்லை இடிகளில் போட்டு தட்டிட்டும் இந்த குழம்போட அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் அடித்து சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறமா 2 தக்காளி பழம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே இந்த மாதிரி கொரகொரப்பாக அடிச்சுட்டு நம்ம இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ முருங்கையும் சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி எல்லாமே மசாலா பொருட்கள், காய்கறி எல்லாமே சேர்த்தா பிறகு தான் நம்ம இந்த குழம்ப நம்ம அடுப்பில் வைக்கணுங்க. கிராமங்களில் இந்த குழம்புக்கு விளக்கெண்ணெய் ஊற்றி கூட செய்வாங்க. நம்ம இப்போ ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் சேர்த்து இந்த குழம்பு செய்யும் போது டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்ம இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்து தான் இந்த குழம்பு செய்ய போகிறோங்க. இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது கூடவேவும் தண்ணி சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சம் குழம்பு கெட்டியாக இருக்கிறது போல் இருக்குது. பயர் வெந்து வரும்போது நம்மளுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப இந்த குழம்பு தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காதுங்க. ஓரளவுக்கு மிடிலாக வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே 2 ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ அடுப்பில் வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு குழம்ப அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சுங்க. இப்போ நல்லா கொதி வரட்டும். இப்போ குழம்பு அடுப்பில் வச்சு ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சுது. நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. முறை கூட்டி கொதி வர ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் நம்ம குழம்ப நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. நம்மளுக்கு முறை கூட்டி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம கலந்து விடாமல் இருந்தோம்னா பொங்கி தட்டிடும். அதனால் நம்ம கலந்து விட்டுக்கிறோன்னா அடிக்கடி குழம்ப கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சுது. நல்லா கொதித்து நல்லா வேகட்டும். இப்போ இந்த குழம்ப நம்ம அடுப்பை சிம்லையும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஹைலையும் வைக்கக்கூடாது. மீடியமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இந்த குழம்பு கொதிச்சா பிறகு நம்ம இந்த குழம்ப மூடி வச்சு ஒரு 6லேருந்து 7 நிமிஷத்துக்கு மூடி வச்சு நல்லா வேக விடலாங்க. இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாத்திரலாம். இப்போ நம்மளுக்கு நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி குழம்புமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதே போல் பருப்புமே சூப்பராக வெந்துருச்சுங்க. பருப்பு ரொம்ப மையாக வெந்துடக்கூடாது, ஓரளவுக்கு வெந்து வந்தால் போதுங்க. பாருங்கள், கையில் எடுத்து நீங்கள் மசிச்சிங்கன்னா நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ஒரு 3 ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் தான் இந்த குழம்பு செய்யணும். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்புக்கு நீங்கள் சின்ன வெங்காயத்தில் தாளிங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறேனுங்க. இந்த மாதிரி தாளிப்புக்கு இந்த ப்ரௌன் கலர் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த தாளிப்பு நம்ம அந்த குழம்புக்கு கொடுக்கும் போது இந்த குழம்பு காலியாகிற வரைக்கும் இந்த தாளிப்போட வாசம் அப்படியே இருக்கும் அந்த குழம்புல பார்த்திங்கன்னா. இப்போ நல்லா வெங்காயத்தையும் வதக்கிட்டாச்சு, கருவேப்பிலையும் வதக்கிட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. போதும். இந்த தாளிப்பு வந்து நல்லா சூடாக இருக்கும் போதேவும் நம்ம குழம்போட சேர்த்துக்கிறணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை நம்ம குழம்போட உடனே சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு குழம்புமே நல்லா சூடாக தான் இருக்குது, தாளிப்பு நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம குழம்போட தாளிப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட வேண்டியதாங்க. இந்த குழம்பு இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த சீசனுக்கு அடிக்கடி வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு குழம்புன்னு கூட சொல்லலாங்க. முக்கியமாக தடுமம் பிடிச்சிருக்கிற நேரத்தில் இந்த குழம்பை வச்சு நல்லா சுட சுட இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு கொஞ்சமாக குழம்பு ஒரு பவுலில் ஊற்றிட்டு மேற்கொண்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே சுட சுட இந்த குழம்பை அப்படியே ஊற்றி குடிங்க.
இந்த தடுமை இருக்கிற இடமே தெரியாமல் போயிருங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்கங்க. நீங்களுமே இந்த குழம்ப ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்போட வாசனையும் டேஸ்ட்டும் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குங்க. அப்படியே மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேங்க. பாய்.